வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் மற்ற நண்பர்களுக்கும் தெரிய வரும். அதே மாதிரி வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எந்த வீடை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட டோராக இருக்கட்டுங்க, ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருக்கட்டும், அல்லது பார்க்கிங் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே இருக்கட்டும், நல்லா ப்ரீமியமாக அட்ராக்டிவான கலரில் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு போர் ப்ளஸ் நிலத்தொட்டியும் உள்ளே போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் அண்ட் அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரானே ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹால் கொடுத்து டிவி யூனிட்டுக்காக டைல்ஸும் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுமே ஓரளவுக்கு தாராள தாராளமான சைஸில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு ரெண்டு bedroom hall, kitchen, attach bathroom, bore அப்படிங்கிற எல்லா டைப்பில் வர்ற வீடுங்க இது. இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு. உங்களுக்கு ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனு, அப்புறம் ரூம்ஸ் எல்லாமே ஃபேனு, எல்லா ஃபிட்டிங்ஸும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ப்ரீமியமாக இருக்குதுங்க வீடு பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸுங்க. தயவுசெய்து வீடு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு வீடு தாராளமாக கிடைக்காது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். உங்களுக்கு ஒரு பெட்ரூம் அட்டாச்சு, அந்த வெளியில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குதுங்க வீடு பார்க்குறதுக்கே நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு தாராளமாக இருக்கும் இந்த வீடு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் ஜிஹெச்சுக்கு அடுத்து தாராபுரம் ரோட்டில் இருக்கக்கூடிய செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டு சென்ட்டுங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா.
இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது புதிய வீடுகள், இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்ம நம்பர் கான்டெக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.